போராளின்ற வீடுகளுக்கே போயிருப்பான் பாருங்க. போய் அந்த கரைச்சி அடிக்க நக்கி பார்க்குறதும், ஐயோ இதான் உங்கள்ட்ட கிடக்கு சாப்பாடு பாருங்க, அந்த முன்னாள் போராளிகள் போடுற பாட்டை, எவ்வளோ வீரத்தை காட்டினவர்கள், எவ்வளோ மக்களை வாழ வச்சவர்கள். உங்க மக்களை வாழ வச்சாது தெரியும், ஆனால் உங்களை கோடீஸ்வரன் ஆக்கி விட்டாங்களேடாப்பா. உங்களை போல ஆக்கள் யூரோப்பில் உங்களை போல கனகள்ளர் இருக்காங்கல்ல கோடீஸ்வரன்கள், வேர்வை சிந்தி உழைச்சவங்கள களவெடுத்து பிழைச்ச நீங்கள்ட்ட. எங்களை கொண்டு போய் முள்ளிவாய்க்கால விட்டுட்டு ஐயாவையும் இல்லா பண்ணி போட்டு வந்து களவெடுத்து பிழைக்கிறீர்கள். ஒரு ஒரு வேலிக்குள்ளாலேயும் போகிறது, காட்டுக்குள்ளாலே ஏறி போகிறது. ஐயோ இதுக்குள்ளே ஒரு போராளி நிற்கிறார், இங்கே பாருங்க எப்படி இருக்கிறாருண்டு. பெரிய அப்படியே உருவ உருவ கதைப்பான், முழுதிரி எங்கின செய்வன். அப்படிப்பட்டவன் இந்த கள்ளன். இந்த கள்ளனுக்கு இப்பதான் உங்களுக்கு நியாயம் வந்திருக்குது, இப்பதான் உங்களுக்கு எல்லாம் தோஷம் மானம் வெளியில வருது. அப்படி இருந்தும் இந்த கள்ளனோட கொஞ்சம் போய் நிற்கிறாங்க, காட்டி கொடுத்தவங்க கூட்டி கொடுத்தவங்க இவங்களோட சேர்ந்து எங்களை இல்லா பண்ணினவங்க இருக்கிறாங்க. அவங்க இருக்கட்டும். நான் சொல்றேன் அந்த மக்களுக்கு, இவனுக்கு நான் முதல் முதலே சொன்னான், ஒரு ஒரு செஞ்சோல பள்ளிக்கூடங்கள்ல அந்த புள்ளிகள் இருக்க சாயப்பன் இல்லாதவளை கொண்டு போய் இந்த ரிச்சாவில் கொண்டு போய் காட்டு. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அதில் கொண்டு போய் காட்டி அதில் அந்த சாப்பாடுகளை கொடுத்து நல்ல சாப்பாடுகளை கொண்டு வாடான்னு சொல்லி அடிக்க எனக்கும் சொன்னவங்க கனவே. அவன் செய்வான், செய்வான், கட்டாயம் செய்வான். சின்ன வயசுல செய்யவே மாட்டான். இவனோட சேர்ந்து பழகினவன் சொன்னவன் செய்ய மாட்டான். எனக்கும் தெரியும், இவனை பற்றி தெரியும் தானே. சும்மா ஒரு மனுஷனை தூக்கி கொண்டு வந்து வச்சு அடிக்கலாமா? அப்படிப்பட்ட ஒரு துரோகி, கேவலங்கிட்ட துரோகி உண்டு. உறவு பார்லமெண்ட் பணத்தை சம்பாதிச்சு லங்காசிரி ஐபிசி என்று சொல்லி முழுக்க வாட்டு காசு. இன்றைக்கு உங்களுக்கு காசை தந்துட்டா இங்கே வெளிநாடுகளில் இடியப்பம் அப்பம் தோசை சட்டி வானை விற்று கொண்டு திரியல்டா கடன் கட்டுறதுக்கு. நீ எங்களை போய் காட்டுறாங்க, நாலு பொண்டுகளை வச்சுக்கொண்டு நெத்தி போட்டு மின்னி காட்டுற எங்களுக்கு அப்பம் அப்பம் பிரட்டி காட்டுற. இந்த கர்மா உன்னை விட்டு போகாது, உனக்கு நாங்கள் அப்பம் பிரட்டியே தீருவோம்.